டேய் சரவணா, போய் கை கால் கழுவிட்டு வா, நான் உனக்கு சாப்பாடு எடுத்துக்கிறேன்.
வேண்டாம்மா, எனக்கு பசிக்கல, அப்புறம் சாப்பிட்றேன்.
ஏங்க, அவன் முகமே சரியில்லை, ஏதாவது பிரச்சனையா கேளுங்க.
ஆ ஏண்டி நாளெல்லாம் ஆட்டோ ஓட்டிட்டு வர்ற மூஞ்சி எப்படி இருக்கும்? விடுடி, பாவம் படிச்ச பையன் ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருக்கானேன்னு நானே வருத்தப்பட்டுட்டு இருக்கேன்.
அது இல்லைங்க, அவன் முகம் நிச்சயமா சரியில்லை, சாப்பாடும் வேண்டாங்கிறான்.
வரட்டுமா கேட்போம். ஆ சரவணா,
என்னப்பா?
என்ன ஆச்சுப்பா? ஏன் ஒரு மாதிரி இருக்க? உங்க அம்மா சொன்ன மாதிரி சாப்பாடு வேற வேணாங்கிற.
இல்லை, எனக்கு ஒரு விஷயம் நடந்துச்சு, அதான் ஒரே யோசனையாவே இருக்கு.
நான் சொன்னேன்ல, நான் அப்பவே சொன்னேன்ல. டேய் டேய் சரவணா, என்னடா ஏதா பிரச்சனையா? என்ன விஷயம் சொல்லுடா.
அம்மா பதட்டப்படாதீங்கம்மா, பெரிய பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லை. சரி விஷயத்த சொல்கிறேன், அதை கேட்டு நீங்கள் ரெண்டு பேரும் எமோஷன் ஆயிட்டு குய்யோ முறியோன்னு சத்தம் போடக்கூடாது. எடுத்தோம் கவுத்தோன்னு எதுவும் பண்ணக்கூடாது.
என்னடா இப்படி பீடிகை போடுற?
முக்கியமாக உங்களை நினச்சாதான் எனக்கு பயமா இருக்கு. விஷயம் தெரிஞ்சதும் உடனே சைக்கிளை தூக்கிட்டு அக்கா வீட்டுக்கு கிளம்பிடுவீங்க. அந்த மாதிரி பண்ண மாட்டேன்னு நீங்கள் நிதானமாக கேட்டிங்கன்னா நான் விஷயத்த சொல்கிறேன்.
ஐயோ, எனக்கு பயமா இருக்குங்க. டேய் சரவணா, என்னடா ஆச்சு?
அவன் தான் பதட்டப்பட வேணான்னு சொல்றான்ல, நீ கொஞ்சம் பதறாம இரு கோகிலா. ஏ சரவணா, கோவப்பட மாட்டேன், நான் நிதானமாவே இருக்கேன். என்னன்னு விஷயத்த சொல்லு.
இன்னைக்கு சந்தோஷ் மாமாவை ஒரு லேடி கூட பார்த்தேன்.
டேய் என்னடா சொல்ற? ஒரு பொம்பளை கூடவா? ஏதாவது விவகாரமா இருக்கா?
உடனே கண்டதும் யோசிக்காதம்மா. இதுக்கு தான் நான் முதலே சொன்னேன். என்னோட ஆட்டோல ஒரு பொம்பளை ஏறினாங்க. சந்தோஷ் சந்தோஷ்னு ஃபோன்ல பேசிட்டு வந்தாங்க. சரி, உலகத்துல நூறு சந்தோஷம் இருப்பாங்கன்னு நானும் அப்படியே சும்மா விட்டுட்டேன். ஆனா இறங்குன இடத்துல அவங்க சந்தோஷ் மாமா தான் மீட் பண்ணாங்க.
ஐயோ
ஆட்டோவில் ஃபோன் பேசுறப்போ எசகு பெசக ஏதாவது பேசிக்கிட்டாங்களாடா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லப்பா. நானும் அதை சரியா கவனிக்கல. அதே மாதிரி அந்த பொம்பளை சந்தோஷ் மாமாவை தனியா ஒன்றும் சந்திக்கல, கூட இன்னொரு லேடியும் இருந்தாங்க. ஆனா அவங்க மூணு பேர் முகத்துலயும் ஒரு பதட்டம் இருந்துச்சு. அதான் எனக்கு கொஞ்சம் கவலையா இருக்கு.
ஐயோ, டேய் சகுந்தலா விஷயம் மாதிரி மறுபடியும் மாப்பிள்ளை ஏதாவது ஆரம்பிச்சிட்டாரா?
ஐயோ அம்மா, இதுக்கு தான் உங்ககிட்ட எதையும் சொல்றதுக்கு எனக்கு பயமா இருக்கு. சகுந்தலா விஷயத்திலேயே எல்லாம் அந்த நடராஜனோட ஏற்பாடு தான் தெரிஞ்சு போச்சுல்ல. இனி மாமா என்னைக்கும் தப்பான விஷயத்துக்கு போக மாட்டாருமா.
இரு இரு,
நிச்சயம் அது அந்த மாதிரி விஷயமா இருக்காது.
அது சரிடா. சகுந்தலா விஷயத்துல மாப்பிள்ளை இறக்கப்பட்டு தான் இத்தனை பிரச்சனை வந்துச்சு. அதே மாதிரி இவர் இந்த பொம்பளைக்கு இறக்கப்பட்டு உதவி பண்ண போய் ஏதாவது பிரச்சனையில மாட்டிக்க போறாரா?
எனக்கும் அதே தான்ப்பா பயமா இருக்கு. மாமா பண்றது சரியா தப்பானே எனக்கு தெரியல.
இதுல தப்பு சரின்னு எதுக்கு யோசிக்கிற? எதையுமே நாம போட்டு குழப்பிக்க வேணாம். எதுவா இருந்தாலும் அதை பாரதி காதுல போட்டு வச்சுட்டு சரியோ தப்போ எல்லாத்தையும் அவ பாத்துக்குவா.
ஆமாண்டா, ஏற்கனவே பாரதி எந்த விஷயமா இருந்தாலும் அதை என்கிட்ட சொல்லுங்கன்னு தான் சொல்லியிருக்கா. அதுவும் இல்லாம அவர் இறக்கப்பட்டு ஏதாவது பண்ணி அது வாழ்க்கை பிரச்சனையா ஆயிடுச்சுன்னா பாரதி தாங்க மாட்டாடா.
அது சரிம்மா, ஆனா இந்த விஷயத்த பாரதி அக்கா கிட்ட போன்ல சொன்னா நல்லாவா இருக்கும்?
டேய் போன்லியா? டேய் இது முக்கியமான விஷயம்டா. பாரதியை நேர்ல பார்த்து தெளிவா விளக்கமா சொல்லிட்டு வா.
சரிப்பா, காலைல முதல் வேலையா அக்காவை பார்த்து இந்த விஷயத்த சொல்லிட்டு வந்துடுறேன்.
பாரதி வாழ்க்கையில இப்பதான் எல்லாமே நல்லபடியா நடந்துகிட்டு வருது. இப்போ புது சிக்கல் வேற வந்துடுச்சே. எதுக்கு தான் இப்படிலாம் நடக்குதோ?
அப்பா, எதுக்கு இப்படியெல்லாம் நினைக்கிறீங்க? எதுவும் தப்பா இருக்காதுப்பா. அதான் அக்காட்ட சொல்ல போறோம்ல, எதுவா இருந்தாலும் பாரதி அக்கா சரி பண்ணிடுவாங்க. நீங்க கவலைப்படாம இருங்க.
ஏழுமலையானே, என் பொண்ணுக்கு எந்த சிக்கலும் இல்லாம நீதான்ப்பா காப்பாத்தணும்.
சரி சரி விடுமா. டேய் சரவணா, கண்டதை யோசிச்சுக்கிட்டு வயிற்றெல்லாம் காயப்போடாத.
ம்.
பிடிக்குதோ பிடிக்கலையோ எதையாவது ஒன்று சாப்பிடு போ. கோயிலா போய் அவனுக்கு சாப்பாடு எடுத்து வை. போ போடா.
ம், வாடா.
ஓஹோ, இது வேற நடக்குதா? இதையாவது எப்படியாவது நட்ராஜன் அங்கிள்கிட்ட சொல்லணுமே. சரி, விடியட்டும்.
அவள் பறந்து போனாளே, நெஞ்சில் அரைந்து போனாள். ஏய், வண்டியெல்லாம் கண்ட இடத்துல பார்க் பண்ணக்கூடாதுன்னு கேட்குறீங்களா நீங்கள்? ஆக்சுவலாக என் முட்டாள் பிரதர் வீடு இந்த மாதிரி கட்டினதே தப்பு. வாஸ்துப்படி இந்த வீடு வந்து இந்த சைடு இருக்கணும், பார்க்கிங் அங்கே இருக்கணும். அப்படி இருந்தால் நமக்கு பிரச்சனையே வராது. நாம் பாட்டுக்கு எங்கேயும் இடிக்காமல் கொள்ளாமல் அப்படியே நேராக வந்துகிட்டே இருக்கலாம். எங்கே நிற்கிறோம், என்னது ஜாகிரஃபி ஒன்றுமே புரியவே மாட்டேங்குதுப்பா. என் ரூம் இருக்குது எங்கே இருக்குது? இவங்க இங்கே இருக்கிறாங்கன்னா என் ரூம் எங்கே இருக்கும்? ஆ, இந்த சைடு தான் இருக்கும். ஐயோ சிவகாமி, ஏய் முட்டாள் சிவகாமி, ஏய் அறிவு கட்டல, நீ என்னை விட்டு சாக போனதுனால தானே நான் என் கழுத்தில் கத்தியை வச்சுக்கிட்டு அறுத்துக்கிட்டு சாக போனேன். என்னை காப்பாற்றணுன்ற அறிவு கூட இல்லாமல் மக்கு மாதிரி வேடிக்கை பார்க்குறீங்க நீயும் உன் புள்ளையும். நான் தான் உன் நடமாடும் தாலி கயிறுன்றதே உனக்கு தெரியாமல் போயிடுச்சாடி. ஆ, என்ன இதை பாரு, நான் என் கழுத்தை அறுத்துக்கிறதும் நீ உன் தாலி அறுத்துக்கிறதும் ஒன்று. அதை நல்லா மைண்டில் வச்சுக்கோ. மரியாதையா இப்போ வா. என் தங்கமணி, ரங்கமணி, பொண்ணுமணி, சிவகாமி, சிவகாமி, ஓ நம்மிங் கொத்தினே வாடி. ஏய் எங்க இருக்கிற? ஏய் ஏய்
என்ன வேணும்? ஆ, என்ன எல்லாரும் தூங்குற நேரத்துல எதுக்காக இப்படி கத்திக்கிட்டு இருக்க?
ஆ no, I don't want duplicate wife, I want my real wife. நீ போய் அந்த சிவகாமி இருக்கால, சிவகாமி, அவளை போய் கூட்டுவா போ.
எதுக்கு?
ஆ, வாந்தி எடுக்க. ஏய், நான் புருஷன் பொண்டாட்டி எங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஆயிரம் இருக்கும். நான் அவகிட்ட சென்டிமெண்ட்டில் பேசுறதுக்காக வந்தால் நீ நடுவில் வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்க. போ போ, எவ்வளோ கூப்பிடு போ. இடியட். என் பொண்டாட்டி எவ்வளோ நல்லவ தெரியுமா? நான் எவ்வளோ குஷ்டம் வந்தாலும் என்னை உட்காத்தி வச்சு அழகாக சாப்பாடு விட்டு விடுவா. அப்படியே மட்டை ஆகிட்டேன்னு வச்சுக்கோயேன், அப்படியே குழந்த மாதிரி குழந்த மாதிரி என்னை அப்படியே தூக்கிட்டு போய் பெட்டில் படுக்க வைப்பா, கால் பிடிச்சி விடுவா.
அப்படிப்பட்ட ஒரு ஸ்வீட் முட்டாள் என்கிட்டேருந்து பிரிச்சு நீ நல்லா இருப்பியா?
அடச்சீ, வாய மூடு. இவர் பண்றதெல்லாம் பொறுத்துக்கிட்டா அவங்க நல்ல பொண்டாட்டியாம், எதிர்த்து கேள்வி கேட்டா கெட்ட பொண்டாட்டின்னு சொல்வீங்களோ?
ஏய், ஒன்று தெரிஞ்சுக்கோ, புருஷனை எதிர்த்து பேசுகிறவ பொண்ணே கிடையாது. பொண்ணே கிடையாதுன்னா அப்புறம் எப்படி பொண்டாட்டி ஆக முடியும்? அவ அதெல்லாம் உன்ன மாதிரி கருமாந்திரமாக தான் இருக்கும். போ.
ம், அதான் அவங்க பண்ண தப்பு. அப்பப்ப உன்னை தொடப்ப கட்டையால நாலு அடி போட்டு வச்சிருந்தாங்கன்னா இவ்வளவு தூரம் அந்த தெய்வத்தை பத்தி மட்டமா பேசிருக்கவே மாட்டல.
ஏய், என் பொண்டாட்டி பற்றி எனக்கு நல்லா தெரியும். நீ வாய் மூடிட்டு சும்மா இருப்போ.
ஓஹோ, உங்க பொண்டாட்டிய பத்தி உங்களுக்கு நல்லா தெரியுமோ? சரி சொல்லுங்க, அவங்கள பத்தி உங்களுக்கு என்னென்ன தெரியும்னு சொல்லுங்க.
என்ன தெரியணும்? அவ என் பொண்டாட்டி, நான் அவ புருஷன், அது தெரிஞ்சா போதாதா?
ஆ, அவங்க உங்க வைஃப் தான். அவங்களுக்கு என்ன பிடிக்கும், என்ன ட்ரெஸ் பிடிக்கும், எதை சாப்பிட பிடிக்கும், என்னையா தெரியும் உனக்கு?
ஐயோ, என்ன நான்சென்ஸ் மாதிரி பேசுற நீ. அவ என் ஒய்ஃபு, அவ்வளோதான். நான் என்ன பண்ணாலுமே அவளுக்கு பிடிக்கும். கோணி துணியில் சாரி வாங்கி கொடுத்தா கூட வெரி நைஸ்னு கட்டிக்குவா. கருங்கல்ல கொடுத்தா கூட வெரி நைஸ்ன்னு சாப்பிடுவா. அவ்வளோதான். நான் என்ன சொன்னாலும் கேட்பாவோ. அவள் யார் தெரியுமாவோ? She is very cooperative but poor, silly, idiotic. இப்படி என்ன வேர்டு வேணால் நீ ஃபுல்லாக பண்ணிக்கோ. மொத்தத்தில் அவள் ஒரு முட்டாள்.
இன்னொரு தடவை முட்டாள்னு சொன்ன வாயிலேயே குத்துவேன் உன்னை. என்ன வாங்கி கொடுத்தாலும் சந்தோஷமா வாங்கிக்கிறவ முட்டாள் தான்யா. அவங்களுக்கு என்ன சாப்பிட பிடிக்கும், எந்த இடம் பிடிக்கும், எந்த கோவில் பிடிக்கும், எந்த சாமிய பிடிக்கும், எந்த சீரியல் பிடிக்கும், எந்த சினிமா பிடிக்கும், எந்த ஹீரோ பிடிக்கும், எந்த ஹீரோயின் பிடிக்கும், என்ன படிக்க பிடிக்கும், என்ன
ஐயோ, இதே மாதிரி பேசியிருந்தா எனக்கு பைத்தியம் தான் பிடிக்கும்.
சீ, நீ எல்லாம் ச்சே.
ஆ
அன்பா பேசி உங்க தோல்ல சாஞ்சிக்க பிடிக்குமான்னு கூட உனக்கு தெரியவே தெரியாது. அவங்கள பத்தி உனக்கு என்ன தெரியும்னு கேட்டா என் பொண்டாட்டி அப்படின்னு மட்டும் சொல்ற.
ஐயோ, ராத்திரி வேலை மீட்டிங் மாதிரி பேசினே இருக்கிறேன், என்ன பேசுறேன்னு எனக்கு புரியல. போ.
ஏய் எந்திரியா, எந்திரி, முதல்ல எந்திரி, எந்திரி.
ஆ ஆ ஏய் ஆ
ஏய், இப்படிதான் இப்படிதான் பொண்டாட்டி பத்தி எதுவுமே தெரியாத ஆட்கள் உன்ன மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. ஏய், உங்களுக்கெல்லாம் பொண்டாட்டிங்கிறவ வீட்ல இருக்கிற ஒரு கட்டில் பீரோ மாதிரி ஒரு பொருள், அவ்வளவுதான். நீங்க வீட்டுக்கு வரும்போது அவங்க இருக்கணும், அவ்வளவுதான். ஆனா அவங்க உங்களுக்கு சாப்பிட என்ன பிடிக்கும், பேச என்ன பிடிக்கும், என்ன ட்ரெஸ் போட்டா பிடிக்கும், எப்போ சிரிக்க பிடிக்கும், எப்போ அழ பிடிக்கும்னு உங்களுக்கு பிடிச்சதையே நினைச்சு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழணும்னு நினைக்கிறாங்க பாரு. ச்சே!
அவங்களோட ஆசைகள் அத்தனையும் கொன்னு புதைச்சிட்டு உங்களுக்குன்னே வாழ்றாங்கயா அவங்க. அப்படிப்பட்ட பொண்டாட்டிய மதிக்காத பாவம் உங்களெல்லாம் சும்மாவே விடாதியா.
ஏ ஏய் நீ ரொம்ப ஓவரா எனக்கு முழிப்பு வர அளவுக்கு பேசுற நீ.
ஏய் சீப்ப. ஏன் ஏன் கசக்குதா?
ஆ
ஆமா, உண்மை கசக்கதான் செய்யும்.
ஐயோ
வீடு, சொந்தம், வாழ்க்கைன்னு எல்லாத்தையும் விட்டுட்டு உன் கூடயே வாழ்றாங்க பாரு சிவகாமி அம்மா. அந்த மாதிரி பொண்டாட்டி கிடைச்சும் வாழ தெரியாம சொந்த குடும்பத்துக்கே துரோகம் பண்ணிட்டு தப்பு தப்பா வாழ்றியே, நீ நல்லாவே இருக்க மாட்ட. சத்தியமா நீ நல்லாவே இருக்க மாட்ட.
ஐயோ, சைலன்ஸ். ரொம்ப வளவளன்னு பேசுறேன் என் பொண்டாட்டி மாதிரி. வழி விடு.
ஏய்,
ஏ சிவகாமி, ஏ சிவகாமி, வழியெல்லாம் ஸ்பீட் பிரேக்கர் வச்சா வீட்டுக்குள்ளே எப்படி நடக்கிறது? போ வேலையை பார்க்குற. தூரம் பேசுறேனே சிவகாமி.
என்ன என்னாச்சு ஒரே சத்தமா இருக்கா?
வேற என்ன போத திருந்தவே மாட்டார.
இங்கேயே விழுந்துட்டாரே, என்ன செய்ய போறீங்க?
என்ன செய்யணும்?
என்ன செய்யணுமா? ஆ, இதே அத்தையா இருந்திருந்தா இவரை பாத்ரூம்க்கு கூட்டிட்டு போய் ஷவரை திறந்து விட்டு தெளிய வச்சிருப்பாங்க.
ஆமா, நான் கூட அப்படிதான் பண்ணுவேன்.
ம், அப்ப சரி, கூட்டிட்டு போங்க.
ஐயோ, நான் மட்டும் எப்படி? கஷ்டம்.
ம் சரி, நானும் ஹெல்ப் பண்றேன்.
ஆ
நாயுடு விடு என்ன.
அப்பா,
ஏய் ஆயிட்டு, ஏய் விடு. நாங்கடா எங்கடா இது போறீங்க?
என்ன கருமத்தை குடிச்சிட்டு வந்தாரோ, எந்த நாத்தம் நாறுது. ஐயோ.
ஏய் தள்ளுடா விடுறா விடா நினச்சிடுடா தள்ள.
கொஞ்ச நேரம் நினையட்டும்.
ஆ ஆ அப்பாடா. சி.
என்ன நீங்களும் வெளியே வந்துட்டீங்க? ட்ரெஸ்ஸ மாத்தி அவரை படுக்க வைங்க.
నువ్వు అది చెప్పాలా? நானும் அதான் செய்யணும்னு நினைச்சிட்டு இருக்கேன்.
ஆ, இங்க சரி, உங்க வீட்டுக்கும் அங்க அவர் குடிச்சிட்டு தான் வருவாரா?
பின்ன குடிகாரன் எங்க இருந்தாலும் குடிகாரனா தானே இருப்பான்.
சிவகாமியத்த பாவம் அந்த காலத்து மனுஷி. நீங்களாவது அவரை குடிக்க வேண்டாம்னு திட்ட மாட்டீங்களா?
சாதாரணமா இல்ல, கண்ணா பின்னான்னு திட்டிக்கிட்டே இருப்பேன். கேட்டாதானே.
ஓ, சோ அத்த மாதிரி நீங்களும் கண்டுக்காம விட்டுட்டீங்க.
ம்,
ஆ, ஆமா, இவர் கூட நீங்க வாழறது உங்க அப்பா அம்மாவுக்கு தெரியுமா?
ஆரம்பிச்சிட்டா.
என்ன பதிலே காணும்?
விட மாட்டா போல இருக்கே. அதத்தான் நான் பேச விரும்பலன்னு அன்னைக்கே చెప్పాను కదా பாரதி.
எப்படி இருந்தாலும் இப்ப நாம எல்லாரும் ஒரே ஃபேமிலி. பரஸ்பரம் ஒருத்தரை பத்தி மத்தவங்களுக்கு தெரியணும்ல. சொல்லுங்க.
எதுக்கு இப்படி போகாம டார்ச்சர் பண்றா? అది సమయం వచ్చినప్పుడు நானே சொல்றேன்.
இந்த வீட்டுக்குள்ளே அடிக்கடி மழை பெய்யுது. ஆனால் சிவகாமி கேட்டால் அவளும் ஒத்துக்க மாட்டா, செக்யூரிட்டி கேட்டால் அவரும் ஒத்துக்க மாட்டான். இப்போ ஆடிட்டர் ஆஃபீஸ்லேயும் மழை பெய்யுது, அங்கேயும் யாரும் ஒத்துக்க மாட்டாங்க.
பாரதி,
ம்
காலையில் கேட்டால் நைட்டு நாளாக மழை பெஞ்சுட்டே இருக்கும்.
நீ ரூம்க்கு போ. நான் அவரை குளிக்க வச்சு ட்ரெஸ் மாருஸ்தானு.
நம்ம பேசாம இங்கே அறுவடை பண்ணால்
Good night.
ம்
விளைச்சல்
குடிச்சிட்டா உனக்கு எதுவுமே தெரியாதாயா? நீ குடிச்சிட்டு வந்து கிடப்ப, உன்னை குளிப்பாட்டி நான் ட்ரெஸ் மாத்தி விடணுமா? இப்படியே கடந்து சாவு.
அம்மா இந்தாங்கம்மா பணம்.
ம், என்ன பணம் இது?
அது ஒன்றும் இல்லைம்மா, நேற்றுக்கு நைட்டு நடராஜன் சாரு ரொம்ப டைட் ஆயிட்டார். அந்த புது அம்மா தான் என்னை கூப்பிட்டாங்க. வந்து பார்த்தா ஷவரை திறந்து விட்டுட்டு படுத்து கிடக்கிறாரு. அந்த அம்மா தான் அவர் ட்ரெஸ்ஸை மாற்றி விட்டுட்டு ஹாலில் படுக்க வைக்க சொன்னாங்க. ஈர துணியை உள்ளே போட வேணான்னு நினச்சி காய போட வந்தேன். பாக்கெட்டில் இருந்த பணம்லாம் நனைஞ்சிருந்தது. அதை சரின்னு காய வச்சு கொண்டு வந்தேன். நடராஜன் சார்கிட்ட இதை கொடுத்து சரியா இருக்கான்னு கொஞ்சம் செக் பண்ண சொல்லுங்கம்மா.
பாரதி, நீ ரூம்க்கு போ. நான் அவரை குளிக்க வச்சு ட்ரெஸ் மாరుస్తాను. Good night.
அவங்க எதுக்கு உங்களை கூப்பிட்டாங்க?
அவங்களுக்குள்ள என்ன சண்டையோ என்னமோ. நான் ட்ரெஸ்ஸை மாற்றி விட ஆரம்பித்ததும் ஏதோ வேத்தாள் மாதிரி நினச்சிக்கிட்டு முகத்தை திருப்பிக்கிட்டு ரூமுக்குள்ளே போய் கதவை சாத்திக்கிட்டாங்க. பணத்தை வாங்கிக்கங்கம்மா. சித்திமான்னா இப்படி நடக்குங்களா? இவங்க என்னமோ மூணாவது மனுஷனை பார்க்குற மாதிரி கண்ணை மூடிக்கிட்டு ரூமுக்குள்ளே போயிட்டாங்க. இவங்களும் சாருக்கு ரெண்டாவது பொண்டாட்டி தானுங்களே. புருஷனுக்கு ட்ரெஸ்ஸை மாற்றி விடுறதுல என்னம்மா வெக்கம்? என்னமோ முன்ன பின்ன பார்க்காத ஆம்பளைய பார்க்குற மாதிரி ஓடி போயிட்டாங்க. காசை கொடுத்து எண்ணிக்க சொல்லுங்கம்மா. அப்புறம் நம்ம மேலே வீணா பழிப்பாவம் வந்துட போகுதுமா. இந்த காலத்து பொம்பளைங்க எப்படியெல்லாம் இருக்கிறாங்க பாருங்கம்மா. என்ன கலிகாலமோ என்னமோ.
தாகு.
பாரதி, చూడు அவர் எப்படி தூங்குறாருன்னு. நைட்டு இவருக்கு ட்ரெஸ் மாத்தி படுக்க வைக்கிறதுக்குள்ள அப்பா అన్నట్టు అయిపోయింది. என்ன கணம் கணக்குறாரு. నేను ఒక్కదానే அவருக்கு ட்ரெஸ் மாத்தி விட ரொம்ப சிரமமாயிப்போச்சு பாரதி.
ஓ, நீங்களே ட்ரெஸ் மாத்தி விட்டீங்களோ?
ஆ
அப்போ சின்னம்மாவுக்கு கடைசி வரைக்கும் நிதானமே வரலையா?
எங்க ఫుల్ బోధ. నేనేం చేయను, చాలా కష్టమైపోయింది భారతి.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.